ஹாய், இன்னைக்கு வந்துட்டு மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கேரளா ஸ்டைலில் வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் தயிர். தயிர் வந்து எடுத்து மிக்சியில் இந்த அளவுக்கு அடித்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இந்த மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன் தயிர். தாளிக்க தேவையான பொருட்கள் என்னென்னா, எண்ணெய் வந்துட்டு நான் தாளிக்கும் போது காட்டுறேன். எண்ணெய், கடுகு, வெந்தயம், வெந்தயத்தூள் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். மஞ்சள் பொடி, மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க சின்னதாக. பூண்டு வந்து ஒரு 4 பல்லு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது 5 நிமிஷத்துல குயிக்காக வேலை முடிஞ்சிருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சுங்க. சட்டி வச்சாச்சு. சட்டி வந்து சூடாயிருச்சு. எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போதுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு. எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு. கடுகு வெடிச்சிருச்சுங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை, அடுத்து வந்துட்டு காஞ்ச மிளகாய், அடுத்து வந்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்கலாங்க. சாரிங்க, நான் ஜீரகம் சொல்ல மறந்துட்டேன். காஞ்ச மிளகாய் போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் போட்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. அப்போ ஆட் பண்ணிக்கோங்க. நான் போட மறந்துட்டேன், அதனால நான் இப்போ வந்து போடுறேங்க. ஜீரகம் போட்டாதான் மோர் குழம்பு நல்லா வாசனையா இருக்கும், டேஸ்டா இருக்குங்க. அடுத்து வந்துட்டு மஞ்சள் பொடி, காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சோண்டு வெந்தயங்க. சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வெந்தயம் நிறைய போட்டிங்கன்னா கசப்பாயிடும். 3 போட்டு நல்லா கிண்டிக்கங்க. மோருங்க, மிக்சியில் அடிச்சு வச்சிருக்க மோர். இது வந்துட்டு நான் மோர்லேயே உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப உப்பு வந்து போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மோர் வந்து சூடானதையும் ஆஃப் பண்ணிடணுங்க. கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டோம்னா மோர் வந்து திரி திரியா ஆயிரும், டேஸ்ட்டு போயிடும். கொஞ்சம் ஆவி வரும். நான் கிண்டிட்டுக்கிட்டே இருக்கணுங்க.
சூடாயிருச்சுங்க, மோர் வந்து சூடாயிருச்சு. இதுக்கு மேலே போதும். கடைசியாக வந்து பெருங்காயம் போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ண உடனே அடுத்த பாத்திரத்தில் மாற்றிடுங்க. அடுத்த பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. சுவையான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கேரளா ஸ்டைலு. சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் இது வந்து வேலை முடிஞ்சிருங்க. ஈஸியாக இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு நீங்கள் ஃபாஸ்ட்டாக இன்னைக்கு வெளியில் போகிற வேலை இருக்குது, 5 வேலை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மோர் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க.